எல்லாருக்குமே வணக்கம். நம்ம ஒரு முடி கொட்டாம இருக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு கான்செப்ட் இருக்கு. நல்லா க்ரோத் இருக்கணும், பொடுகு தொல்லை இருக்கக்கூடாது, முடி உதிர்தல் இருக்கக்கூடாது, செம்பட்டை முடியை சரி பண்ணணும். ஆஹ் இந்த வாக்கு எடுக்கிற இடமெல்லாம் பாத்தீங்கன்னா கேப் ஜாஸ்தி இருக்கும். அந்த மாதிரி ஒரே ஒரே மாதிரி ஒரே இடத்துல வாக்கு எடுத்துக்கிட்டே இருக்கக்கூடாது. அது ஆக்சுவலா எல்லாருமே தெரிஞ்சுக்கணும், ஒரு விஷயம் நம்மளும் தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி நல்ல ஒரு நல்ல ப்ராடக்ட் மேம். இதெல்லாம் வார்த்தையிலலாம் சொல்ல முடியாது. டேண்ட்ரஃப், அதாவது பொடுகு தொல்லையை அறவை எடுக்கணும் அப்படின்றது தான் இதுல ஒரு முக்கியமான கான்செப்ட். அடுத்து தினமும் வேருக்கு முடிக்கும் மசாஜ் செய்தால் போதும், உடனே தலைக்கு குளிக்க வேண்டும் என்ற தேவை இல்லை. உடனே தலைக்கு குளிக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. ஃபுல்லா டிஸ்கிரிப்ஷன்ல போடுறாங்க. ஒரு லிட்டர், அரை லிட்டர், கால் லிட்டர் கிடைக்கும். அதே மாதிரி தலைக்கு குளிக்கும் முன் தண்ணீரை காய வைத்து சிறிய பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு இளம் ஜுட்டில் ஆனதும், ஓ அதுலயே அந்த பாத்திரத்துல கொதிக்க வச்சு அதுக்குள்ள இந்த கப்புல வச்சு நல்லா மசாஜ் செஞ்சு குளிச்சிங்கன்னா நல்லது. நான் தான் சொல்றேன்னா ஹாட் ஆயில் மசாஜ் இதெல்லாம் வந்து உங்களுக்கு பார்லர்ஸ்ல பண்ணுவாங்க. பார்லர்ல பண்ணும்போது அவங்க வந்து அந்த வந்து பாத்தீங்கன்னா ஹேர் கேருக்கு வந்து இந்த இதே ஆயில இப்படியே தான் இந்த இது இல்லாம லோகோ இல்லாம இப்படி கொடுப்பாங்க உங்களுக்கு. இந்த ஆயில் தான் இதுல வந்து உங்களுக்கு எல்லா எல்லா பொருளும் இருக்கும். பிளஸ் ஆமணக்கு ஆயில்ன்றது யாருமே சேர்க்க மாட்டாங்க, அது குளுமன்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. இவங்க எப்படி சேர்க்கிறாங்கன்றது ஒரு அதுக்குன்னே ஒரு தனி ப்ராசஸிங் இருக்கு. அது வந்து சைனஸ் இருக்கவங்க கூட வைக்கலாம், இது ஒண்ணுமே ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இது தலைக்கு குளுமை, கண்ணுக்கு குளுமை, த தலையும் கண்ணும் குளுமையானா உடம்பு குளுமையானா, உடம்பு குளுமையானாதான் உங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராது, டைஜஷன் கரெக்ட் ஆகும், ஸ்கின் நல்லா க்ளோ கொடுக்கும். நான் ஆக்சுவலா இந்த ஹேர் ஆயில் வந்து நைட்டு நல்லா மசாஜ் பண்ணிட்டு தூ நல்லா சயின்டிபிக் கோன்னு சொல்றாங்க, கோம் சொல்றாங்க, அந்த மாதிரி நல்லா சீவுங்க. சீவிட்டு நல்லா அழகா இழுத்து ஒரு ஜடை போட்டு படுத்துக்கோங்க. அது ரொம்ப நல்லது. ரொம்ப ஊற வைக்கணும்னு இல்லை, லைட் மசாஜ் தான் அவங்க கொடுக்க சொல்றாங்க. முடி கொட்டுறத நிக்க ஆரம்பிக்கும். நைட்டு நல்லா பிளசண்டான ஒரு தூக்கம் வரும். அதே மாதிரி பொடுகு தொல்லை கொஞ்சம் கூட இருக்காது அப்படின்றதுதான் இதுல ஒரு முக்கியமான கருத்து. எல்லாருமே அதை பத்தி நாங்க பேசிட்டே தான் இருக்கேன், சொல்லிட்டே தான் இருக்கேன், உண்மை அதுதான். சோ ட்ரை பண்ணுங்க அப்படின்றது தான். சனா ஹேர் ஆயில்ல உங்களுக்கு ஆஃபர்ஸ் வந்து நிறைய கொடுத்துட்டே தான் இருக்காங்க. ஒரு லிட்டர், அரை லிட்டர், கால் லிட்டர், நூறு எம்எல் கிடைக்கும். பட் நூறு எம்எல் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப ரேருன்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் சனா ஹேர் ஆயில்ல வந்து நூறு, இதுல வந்து தேர்ட்டி எம்எல் வந்து இனி காட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை அது கிடைக்காதான், இதுக்கு மேல தேர்ட்டி எம்எல் வந்து இனி காட்ட வேண்டாம் போட்டிருக்காங்க. அடுத்தது இதுல வந்து ஆஃபர்ஸ் வந்து நிறைய இருக்கு. இன்னைக்கு போட முடியுங்களா ப்ளீஸ்? இந்த பொண்ணு கிட்டத்தட்ட ஒரு வாரமா கெஞ்சுறோம், இன்னைக்கு போட்டுருங்க மேம், இன்னைக்கு போட்டுருங்க மேம். இதுல நூறு எம்எல் கூட கிடையாது, தேர்ட்டி எம்எல் கிடையவே கிடையாது. அதாவது ஒரு லிட்டர், அரை லிட்டர், கால் லிட்டர், நூறு எம்எல் வேற வழி இல்ல. ஒரு ஃபர்ஸ்ட் நான் போட்டு பாத்துக்கிறேன், எனக்கு ஒரு சாம்பிளுக்கு வேணும்னா வாங்கிக்கோங்க, கேளுங்க. கேட்டீங்கன்னா அவங்க கொடுத்துருவாங்க ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு. சனா ஹேர் ஆயில் பொடுகு தொல்லை பிரச்சனையே இருக்காதுங்க, இதுக்கு கேரண்டி தரேன். இதுல இருக்கக்கூடிய இன்கிரீடியன்ஸ் பாத்தீங்கன்னா சின்ன வெங்காயம் கண்டிப்பா தலை முடிக்கு ரொம்ப நல்லது, ஸ்கால்ஃபுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வெந்தயம், கருவேப்பிலை, மலை நெல்லிக்காய், அது மாதிரி கேஸ்ட்ரோ ஆயில், கருஞ்சீரகம், தேங்காய் எண்ணெய், இது எல்லாமே ரொம்ப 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 முக்கியம். ஸோ சூப்பர் டூப்பரான ஹேர் ஆயில் தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஹேர் ஆயில தயவு செஞ்சு மிஸ் பண்ணிட வேண்டாம். So thank you and love you all. எப்பவுமே ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துருவாங்க, கேட்டுக்கோங்க. அதே மாதிரி போய் மெசேஜ் பண்ணுங்க, ஏதாவது ஆஃபர்ஸ் இருந்தால் கிடைக்கும் உங்களுக்கு. Thank you.